அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க. இன்று மார்கழி மாதத்துடைய சனிக்கிழமை. மார்கழி மாதம் சொல்லிட்டாலே பெருமாளுடைய வழிபாடும் இறை வழிபாடுகள் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அதுவும் குறிப்பாக இந்த சனிக்கிழமையில் பெருமாளை போய் நம்ம போய் பார்த்துட்டு ஒரு சாமியை பார்த்து கோவிந்தா கோவிந்தான்னு கும்பிட்டாலே போதுமா, நமக்கு கோடி புண்ணியங்கள் நமக்கு தேடி வருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான மார்கழி மாதத்துடைய சனிக்கிழமையில் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா கடன் பிரச்சனை தான். கடன் இல்லாத மனுஷங்களே கிடையாது. இது பணக்கடனாக இருக்கலாம், கர்ம கடனாக இருக்கலாம், எந்த ஒரு கடனாக இருந்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கடன்களை தீர்ப்பதற்கு பெருமாளுக்கு நம்ம சின்னதான இந்த ஒரு விஷயத்தை செஞ்சிட்டாலே போதும், பெருமாளே நம்முடைய கடன்களை எல்லாம் அடைத்து விடுவார்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட மிக அற்புதமான ஒரு பதிவு. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். வாழ்க்கையில் கடன் இல்லாத மனுஷங்களே கிடையாதுங்க. எதற்காக திருப்பி திருப்பி இந்த ஒரு பணம் பிரச்சனை தான் நம்ம எப்பயுமே ஃபஸ்ட்டாக சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, அந்த கடன்கிற பிரச்சனை, நம்ம குடும்பத்துக்கு பணம்ங்கிற பிரச்சனை, இந்த ரெண்டு விஷயங்கள் மட்டும் கரெக்டாக சுமூகமாக இருந்துட்டால் போதும், குடும்பத்தில் இருக்க எல்லா விஷயங்களும் ஒன்றுக்கு ஒன்று அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு எல்லாமே சரியாயிரும். ஏன்னா குடும்பத்திலன்னு சரியில்லை, இந்த உலகத்திலே பணம் மட்டும்தான் பிரதானம். அப்படி நம்ம வந்து கை நீட்டி வாங்கின பணமாக இருக்கலாம், இல்லாட்டி நம்முடைய கர்ம கடன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுவாக இருக்கலாம். அப்படி அதாவது ஏழு ஏழு பிறவியில் செஞ்ச பாவத்துக்கான அந்த ஒரு கடன்கள் கூட இருக்கலாம். அப்படி எந்த கடனாக இருந்தாலும் மார்கழி மாதத்துடைய சனிக்கிழமையில் நம்ம இந்த ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் செஞ்சுட்டாலே போதும், நம்முடைய கடன்களை அடைக்க பெருமாளே வந்துடுவாராம். அப்படிப்பட்ட ஒரு ஐதீகமே இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு பதிவு தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மார்கழி வழிபாடுங்கிறதே ஒரு மனுஷனுக்கு வந்து புண்ணியத்துக்கு மேலே ஒரு புண்ணியத்தை சேர்க்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. நம்ம தெரிந்தோ தெரியாமலோ எந்த பாவங்கள் என்ன ஒரு இது தப்பு பண்ணியிருந்தா கூட அதற்கான அந்த கர்ம வினைகள் அப்படியே நம்ம செய்கின்ற புண்ணியத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிட்டே வருங்கிற ஒரு ஐதீகமும் இருக்குது. அதே மாதிரி நம்முடைய இந்த கடன், இந்த காலத்தில் வந்து வாங்கியிருக்கக்கூடிய கடன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கடன் சுமை நிறைய பேர் வந்து ஏதாவது ஒரு எமர்ஜென்சிக்குன்னு வாங்கியிருப்போம். அப்படி அந்த வாங்கின பணத்தை வந்து அடைக்க முடியாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டிருப்பாங்க. வட்டி மேலே வட்டி அப்படி கட்டிகிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த பணத்தையோட கடன் அடைக்கணும், எவ்வளோ பணம் கட்டினாலுமே அந்த கடனானது திருப்பி திருப்பி வாங்குகிற சூழல் தான் இருக்குது. அப்படி நிறைய பேர் வீட்டில் வந்து ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அப்படி கடனே நம்ம வாங்காமல் நம்முடைய கடன்கள் எல்லாம் அடைஞ்சு குடும்பத்தில் செல்வம் சேருவதற்கு நம்ம வந்து பெருமாளுடைய வழிபாடை தான் எப்பயுமே பண்ணணுங்க. ஏன்னா பெருமாள் தான் வந்து திருப்பதியில் இருக்க பாலாஜி தான் நமக்கு வந்து பெரிய உலகத்திலே இருக்கிற பெரிய பணக்கார சுவாமி. அப்படிப்பட்ட பெருமாளை சனிக்கிழமையில் நம்ம வழிபாடு பண்ணோன்னா குடும்பத்தில் பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் போகும், பொருளாதாரமானது நல்லபடியான ஒரு பணவரவு வருங்கிற ஒரு ஆன்மீக கருத்தே இருக்குது. அப்படி இன்றைக்கி மார்கழி மாதத்துடைய சனிக்கிழமை, அது இன்றைக்கி தான் செய்யணுமான்னு கிடையாது.
இந்த பதிவை சப்போஸ் தாமதமாக தான் பார்க்குறீங்க, ரெண்டு மூணு நாள் கழித்து பார்த்தாலும் பரவாயில்ல, வரக்கூடிய அந்த மார்கழி மாதத்துடைய ஏதாச்சும் ஒரு சனிக்கிழமையில் இந்த ஒரு பரிகாரம் பண்ணுங்கள். நிறைய பேர் இப்போ நீங்கள் அதிகாலையில் கோவிலுக்கு நம்ம வந்து காலையில் எந்திரிச்சு குளிச்சு கோவிலுக்கு போவாங்க, அப்படின்னாலும் பண்ணலாம். இல்லை மாலை நேரத்துலையும் நீங்கள் பண்ணலாம். நம்ம இது மாதிரி வந்து ஃபஸ்ட்டு நம்ம வீட்டிலேருந்து கோவிலுக்கு, இது வந்து கோவிலுக்கு தான் நம்ம போகணும். பக்கத்தில் இருக்க பெருமாள் கோவிலில் தான் இந்த ஒரு விஷயத்தை செய்யணும். அதற்கு முன்னாடியே நம்முடைய பூஜை அறையில் ஒரு சின்னதான ஒரு இது நம்ம ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகணும். பூஜை அறையில் எப்பயுமே நம்ம ஒரு தீபம் ஏற்றுருவோம். ஏற்றிட்டு உங்களுடைய குல தெய்வத்தை ஆத்மார்த்தமாக நம்ம வணங்கணும். எப்பயுமே நம்முடைய பதிவுல சொல்லியிருக்கோம், குலதெய்வ வழிபாடு தான் முதல்ல. குலதெய்வம் தெரிஞ்சாலும் சரி தெரியாட்டியும் சரி, மனசுக்குள்ள ஆத்மார்த்தமாக எங்களுடைய குலதெய்வமே நீயே எங்கள் குடும்பத்தை நல்லபடியாக காப்பாற்றுன்னு சொல்லிட்டு டெய்லி இந்த ஒரு வார்த்தை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்கள். அந்த இறை சக்தியானது, அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கண்டிப்பாக நம்முடைய குடும்பத்தை காப்பாற்றும். அப்படிப்பட்ட குல தெய்வத்தை நீங்கள் மனசார ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு ஒரு மஞ்சள் நிற ஒரு துணி எடுத்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு ஏலக்காய், ரெண்டு துளசி இலைகள், அது வந்து கருந்துளசி பச்சை துளசி எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக இன்றைக்கி சனிக்கிழமையில் நிறைய பேர் வந்து துளசி வந்து இதாக இருக்கும், இப்போ வாங்கி வச்சுருப்போம். அப்படி உங்கள் வீட்டில் இல்லை துளசி இருந்தால் நீங்கள் அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டு துளசி இலைகள், ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம், இவ்வளோதாங்க வேணும். ரெண்டு ஏலக்காய், ரெண்டு துளசி இலைகள், ஒரே ஒரு பச்சை கற்பூரம். இந்த மூணு பொருளையுமே சின்னதான ஒரு முடிச்சு மாதிரி நம்ம கட்டிக்கணும். ஏன்னா இந்த ஒரு முடிச்சானது இதில் மகாலட்சுமி அம்சமும் இருக்குது, பெருமாளுக்கான உரிய அந்த பொருட்களும் இருக்குது. அப்படி ஆத்மார்த்தமாக மனசு நிறைவோட அந்த முடிச்சை நீங்கள் நல்லா டைட்டாக கட்டிட்டு இந்த ஒரு முடிச்சை உங்களுடைய கையில் எடுத்துகிட்டு நீங்கள் கோவிலுக்கு போகணும். அதாவது இந்த கையில் இந்த முடிச்சு இருந்துக்கிட்டே இருக்கணும். கோவிலுக்கு போயிட்டு போகிறப்பே கோவிலுக்கு அந்த ரெண்டு பெருமாளுக்கான அந்த நெய் தீபங்கள் கண்டிப்பாக கோவிலுக்கு வெளியில் விற்பாங்க. அப்படி நீங்கள் அது வாங்குறதாலும் வாங்கலாம். இல்லாட்டி உங்கள் வீட்டில் இருந்தே கொஞ்சம் நெய், அகல் விளக்கு, திரி இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி ரெண்டே ரெண்டு தீபங்கள் மட்டும் பெருமாள் கோவிலில் போய் நீங்கள் ஏற்றிட்டு ஆத்மார்த்தமாக மனசுருகி உங்களுடைய பிரார்த்தனை வைக்கணும். உங்களுக்கு வரக்கூடிய எவ்வளோ பெரிய துன்பமாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறை தான் இது. குறிப்பாக அந்த கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, கடனை வந்து நம்ம பணம் வந்து நம்ம கொடுத்துருப்போம் மற்றவங்களுக்கு, அந்த பணம் நமக்கு வந்து வரவே வந்திருக்காது, பல வருஷமாக வந்திருக்காது. அப்படிப்பட்ட பணம் வந்து திருப்பி நமக்கு வரணும் அப்படிங்கிறவங்களும் இந்த ஒரு பரிகாரம் பண்ணலாம். அப்படி நம்ம இந்த ஒரு இதை மட்டும் செஞ்சுட்டோன்னா க பெருமாள் வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த மார்கழி மாதம் முடிகிறதுக்குள்ளே நமக்கு வந்து உதவி பண்ணுவார்னு ஐதீகம் இருக்குது. இந்த கையில் இருக்கக்கூடிய மஞ்சள் முடிச்சை வச்சுட்டு நீங்கள் தீபம்லாம் ஏற்றிட்டு பிரார்த்தனை வைக்கிறப்ப நம்ம வந்து கோவிலை நம்ம அந்த கையில் இருக்க மஞ்சள் முடிச்சோடய நம்ம வலம் வரணும். அப்போ நமக்கான ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், நேர்மறை ஆற்றல்களானது கண்டிப்பாக அதிகரிக்கும். இந்த பிரபஞ்சத்துடைய நல்ல சக்திகள் எல்லாம் இந்த கையில் இருக்க நம்ம முடிச்சிருக்கு பார்த்தீங்களா, அதை ஈர்த்து கொடுக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன்னா இந்த மஞ்சள் முடிச்சுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. அதில் நம்ம உள்ளே வச்சுருக்கிறது சாதாரண சின்ன சின்ன பொருட்கள் தான். ஆனால் எல்லாமே இந்த பணம் வசிய பொருட்கள் பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உரிய பொருட்கள்.
இந்த பரிகாரத்தை வந்து நிறைய பேர் பிரம்ம முகூர்த்தத்தில் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க ஏதாச்சும் ஒரு சனிக்கிழமையில் கண்டிப்பாக காலையில் நீங்கள் போங்க. ஏன்னா காலை அந்த அதிகாலை வேலைங்கிறது நல்ல தேவர்கள் தேவதைகள் எல்லாருமே வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நேரம். அந்த நேரத்தில் இது மாதிரி மஞ்சள் முடிச்சு வச்சு பக்கத்தில் வந்து கோவிலுக்கு போக முடிகிறவங்க பண்ணலாம். அப்படி இல்லை எங்களால் காலையில் கோவிலுக்கு போக முடியல அப்படிங்கிறவங்க நீங்கள் இந்த மாலை நேரத்தில் பெருமாள் கோவிலில் போயிட்டு இந்த மஞ்சள் முடிச்சோடு நீங்கள் போயிட்டு இதே மாதிரி கோவிலை நம்ம வந்து வலம் வந்துட்டு அந்த மஞ்சள் முடிச்சை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அப்படியே நம்ம நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு வீட்டில் இருக்கக்கூடிய கேஷ் பாக்ஸில் நீங்கள் வச்சிடணும். அவ்வளோதான். இது வந்து இந்த மார்கழி மாதம் முடிகிற வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாதம் முடிச்சதுக்கப்புறமேட்டு அதில் இருக்கக்கூடிய இந்த பழைய பொருட்கள் எல்லாம் செடியில் போட்டுடணும். அந்த மார்கழி மாதம் முடியறதுக்குள்ளே இந்த கடன் பிரச்சனைகள், இந்த கடன் உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள், இதற்கான ஏதாச்சும் ஒரு சொல்யூஷன், வருமானங்கள் அதிகரிக்கிறதுக்கு பெருமாளே நேரில் வந்து கண்டிப்பாக உதவி புரிவாருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க. அதனால் பார்ப்பதற்கு ரொம்ப எளிமையான சின்னதான ஒரு பரிகாரம் மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம பண்ணுகின்ற அந்த மஞ்சள் முடிச்சானது நல்ல ஒரு இறை சக்திகளும் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அந்த மஞ்சள் முடிச்சில் இருக்கும். அதனால் நிச்சயமாக பெருமாளுடைய அனுகிரகம், மகாலட்சுமி தத்தாயாருடைய அனுகிரகத்தால் உங்களுடைய கடன்கள் எப்படிப்பட்ட கடன், அந்த பணப்பிரச்சனைகள் நிச்சயமாக தீரும். அதே நேரம் நம்முடைய வீடுகளில் இன்றைக்கி மாலை நேரத்தில் துளசி இருந்ததுன்னா உங்கள் வீட்டில் துளசி செடிக்கு கண்டிப்பாக சின்னதான ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுருங்க. அதே நேரம் சுவாமிக்கு நிவேதனமாக அவல் நீங்கள் வைக்கிறதுங்கிறது கூடுதலான விசேஷம். ஏன்னா இது எல்லாமே வந்து ஒரு பண வரவுக்கான ஒரு தாந்திரிக விஷயங்கள். இந்த சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயமாக எப்படிப்பட்ட ஒரு கடனமாக இருக்கட்டும், நமக்கு பணவரவு இது எல்லாமே தங்கு தடையில்லாமல் குடும்பம் என்றைக்குமே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.